வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கடந்த சில நாட்களாக கொல்கத்தா மருத்துவமனையில் பெண் டாக்டர் படுகொலை செய்யப்பட்டதை பற்றி தான் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கோம். படுகொலையை கண்டித்து இந்தியா முழுவதும் டாக்டர்ஸ் எல்லாம் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சஞ்சய் ராய்ங்கிற ஒரு ஆளை தவிர வேறு யாரையும் இன்னும் பிடிச்ச மாதிரி தெரியலை. அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறேன். அந்த பெண் டாக்டருக்கு என்ன நடந்தது, எப்படியெல்லாம் சித்திரவதைப்படுத்தி சாகடிச்சிருக்காங்கன்னு நம்ம எல்லோருக்குமே தெரியும். 36 மணி நேரம் உழைச்சிட்டு வந்திருக்காங்க. எவ்வளோ வசதியாக வந்து தூங்கியிருப்பாங்க. அந்த தூக்கத்தை கூட அவங்கள நிம்மதியாக தூங்க விடாமல் பிளான் பண்ணி அந்த பெண்ணை கொலை பண்ணியிருக்காங்க. அந்த பெண் மேலே அவ்வளோ வன்மம். ஹாஸ்பிட்டலில் கேமரா இருக்குது. சஞ்சய் ராய்ங்கிற ஆள் வந்து 40 நிமிஷம் கழித்து வெளியில் போனதாகவும் சொல்கிறாங்க. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் நிறைய பேர் சம்மந்தப்பட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. மற்றவர்கள்லாம் வந்ததும் கேமராவில் தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? அந்த பெண் அலங்கோலமாக இருக்கிறத பார்த்த உடனே தெரிஞ்சிருக்கும் அவங்கள கொலை தான் பண்ணியிருக்காங்கன்னு. அப்படி இருக்கும்போது அந்த பெண்ணோட அப்பா அம்மா கிட்ட உங்களோட பெண் சூசைட் பண்ணிக்கிட்டாங்கன்னு எதுக்கு சொல்லணும்? கேமரா போடுறதே எந்த தவறும் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான். கேமரா இருந்தும் இவ்வளோ பெரிய தவறு நடக்குதுன்னா எந்த தைரியத்தில் இவங்கெல்லாம் இந்த மாதிரி தவறுங்களை செய்கிறாங்க? சஞ்சய் ராய்ங்கிற ஆள் சாதாரண போலீஸ்க்கு எடுபுடி. அவன் இவ்வளோ தைரியமாக இவ்வளோ பெரிய தவறை எப்படி செய்ய முடியும்? சம்பவம் நடந்த இடத்தை உடனே இடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்கு இவ்வளவு அவசரமாக அந்த செமினார் ஹாலை இடிக்கணும்? டாக்டர்ஸ் எல்லாம் அந்த பெண் கொல்லப்பட்டதற்கு அமைதியான முறையில் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு ஒரு கும்பல் வந்து அந்த ஹாஸ்பிட்டலை அடித்து உடைக்கிறாங்க. இதே மாதிரி தானே கள்ளக்குறிச்சியில் பள்ளி மாணவி இருந்ததற்கு போராட்டம் நடந்துக்கிட்டு இருந்தபோது ஒரு கும்பல் வன்முறையில் ஈடுபட்டு வேற மாதிரி திசை திருப்பிட்டாங்க. அந்த மெடிக்கல் காலேஜோட பிரின்சிபல் ராஜினாமா லெட்டர் கொடுக்குறாரு. ஒன்று, அந்த ராஜினாமா லெட்டரை வாங்கியிருக்கக்கூடாது, அப்படி இல்லைன்னா குற்றவாளியை கண்டுபிடிக்கிற வரைக்கும் இங்கே இருந்து தான் ஆகணும்னு சொல்லியிருக்கணும். இதை எதுவுமே செய்யாமல் அவரை வேறொரு மருத்துவமனைக்கு அனுப்பி அங்கேயும் இதே மாதிரி பிரின்சிபால் போஸ்டிங்கை கொடுக்குறாங்க. இறந்து போன டாக்டரோட காரை அடித்து உடைச்சிருக்காங்க. அதற்கு பிறகு தான் இவங்களை கொலை பண்ணியிருக்காங்க. இது திடீர்னு நடந்த சம்பவம் இல்லை, பிளான் பண்ணி தான் அந்த டாக்டரை கொலை பண்ணியிருக்காங்க. ரவுடிங்குக்குள்ளே சண்டை வந்து முன்பகை காரணமாக கத்தியில் வெட்டி சாகடிப்பாங்க. அந்த ரவுடிங்க கூட இந்த அளவுக்கு சித்திரவதைப்படுத்தி சாகடிக்க மாட்டாங்க. பெண்ணுன்னா பேய் கூட இறங்கும்னு சொல்லுவாங்க. ஒரு பொம்மையை பிச்சு போடுற மாதிரி அந்த பெண்ணை பிச்சு போட்டுட்டாங்க. மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி மக்கள் கூட சேர்ந்து அவங்களும் போராட்டத்தில் கலந்துக்கிறாங்க. போலீஸே அவங்க கையில் தான் இருக்குது. எதுக்கு இப்படியெல்லாம் காமெடி பண்ணுறாங்கன்னு தெரியல. இந்தியா முழுவதும் இந்த பெண்ணுக்காக போராட்டம் நடத்துகிறாங்க. இந்த பெண்ணுக்காவது நியாயம் கிடைக்குமா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.